சற்றுமுன் இருபத்தஞ்சு வயசில் சீரியல் நடிகை ஒருத்தவங்க காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. யார் அந்த நடிகை, அவங்களுக்கு என்னாச்சுங்க மூலமையா இப்போ நிலவுக்கலாம். ஹிந்தி மற்றும் மராத்தி சீரியலில் நடித்த நடிகை தான் அதிதி முகர்ஜி. இவங்க ஹிந்தி மராத்தி சீரியல் நடித்தது மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க இப்போ ஒரு திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த திரைப்படமானது இன்னும் ஒரு சில மாதங்களே வெளியாக இருக்குது. இந்த நிலையில தாங்க அதிதி முகர்ஜி அவங்க காலமே இருக்காங்க. ஆமாங்க, அதிதி முகர்ஜி நொய்டாவில் காரில் போய்கிட்டு இருக்கும்போது விபத்து ஏற்பட்டு இவங்க சம்பவ இடத்துல காலமிட்டாங்க. யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழலில் திடீர்னு அதிதி முகர்ஜி அவர்கள் காலமான செய்தி வெளியானதும் ரசிகர்களுக்கும் திரைப்பிரபலங்களுக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்பட்டிருக்குது. ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் அதிதி முகர்ஜி அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதலையும் அதிதி முகர்ஜி அவர்களுக்கு ஆழ்ந்தரங்களையும் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்தரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரெட் ஆப்பிள் டூ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.